சிச்சு காக்கா ஒரு வியாபாரி. அவகிட்ட இருந்த சொத்து என்னன்னா பலமா கருப்பா இருக்கிற 10 எருமை மாடுங்க. சிச்சு காக்காவுக்கு அந்த எருமைங்கன்னா உயிர். இவங்க தான் நான் பெத்த பிள்ளைங்க அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பான். தினமும் சிச்சு காக்காவோட வாழ்க்கை விடிய காலையில 4 மணிக்கு தொடங்கிடும். அந்த நேரத்துல சிச்சுவோட புள்ளையான சின்னும் நல்லா இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சிச்சு மட்டும் பச்சை தண்ணியில முகத்தை கழுவிக்கிட்டு ஒரு பக்கெட்டை எடுத்துக்கிட்டு மாட்டுக்கொட்டாவுக்கு போயிடும். சிச்சு பாலை கறந்துக்கிட்டே, என்னம்மா லக்ஷ்மி, நல்லா பால் கொடு, இன்னைக்கு நீ நிறைய பால் கொடுக்கணும்ல, உன்னை நம்பிதான் நான் இருக்கேன், நிறைய பால் கொடுத்தா நிறைய புல்லு கொடுக்குறேன். அப்படி சிச்சு பால் கறந்ததுக்கு அப்புறமா வீட்டோட வாசல்ல ஒரு பெரிய பெஞ்ச் போட்டு அதுல பால் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுது. அப்பதான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்திருச்சாங்க. சரியா 6 மணிக்கு முத கஸ்டமரான துணிக்குருவி பால் வாங்க சிச்சு காக்காவோட வீட்டுக்கு வந்துச்சு. குட் மார்னிங் சிச்சு, பால் இருக்கா? அது கேட்டு சிச்சு காக்கா, பால் இல்லாம காலையிலேயே இந்த பெஞ்சை போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன் நானா? என் மாடுங்க என்னைக்காவது பால் கொடுக்காம இருந்திருக்கா? என் மாடுங்க மிஷின் மாதிரி. உனக்கு எவ்வளவு பால் வேணும்? ஒரு 6 லிட்டர் பால் கொடு, புஜ்ஜிக்கு காய்ச்சி கொடுக்கணும். விலையை கொஞ்சம் குறைக்கலாம்ல? 2 நாளைக்கு முன்னாடி அதிகமா விலையேத்திட்ட. என்னது விலையை குறைக்கணுமா? டோனி, உனக்கு தெரியாதது எதுவும் இல்ல. புல்லுக்கு விலை அதிகமாயிடுச்சு. அது மட்டுமா, தவிடு புண்ணாக்கு எல்லாத்துக்குமே விலையை ஏத்தி வச்சிருக்கானுங்க. பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்புன்னு போட்டு என் மாடுங்களை வளர்க்குறேன். என் மாடுங்க கொடுக்குற பால் ரொம்ப சத்தான பால். துணி போனதுக்கு அப்புறமா லூசிபுரா பால் வாங்குறதுக்காக வந்துச்சு. என்ன சிச்சி இது, காலங்காத்தால இப்படி கத்தி என் தூக்கத்தை கெடுத்துட்டியே. சரி சரி, எனக்கு சீக்கிரமா 1 லிட்டர் பால் கொடு, நான் எனக்கு நியூவா ஒரு ஃபேஸ் பேக் வேற போடணும். சிச்சு காக்கா ஆச்சரியமா, என்னது ஃபேஸ் பேக்கா? அதுவும் 1 லிட்டர் பாலை வச்சா? ஏன் இப்படி பாலை வீணாக்குற? என் மாடுங்க கறக்கிற பாலுக்கு மதிப்பு இருக்கு. 1 லிட்டர் பாலை வச்சு யாராவது ஃபேஸ் பேக் பண்ணி போடுவாங்களா? உன் மாட்டோட பாலை விட என் ஃபேஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? நீ உன் மாடுங்களை பாத்துக்கோ, நான் என்னோட ஃபேஸை பாத்துக்கிறேன். சீக்கிரமா கொடு, எனக்கு நேரம் ஆகுது. கொஞ்ச நேரத்துல சோட்டு அங்க வந்தா. சிச்சு, 2 லிட்டர் பால் கொடு. வர வர பன்னு ரொம்ப மெலிஞ்சுக்கிட்டே போறான். இந்த பால் குடிச்சாலாவது கொஞ்சம் பூசினாப்புல இருப்பானான்னு பாக்கலாம். ஆமா, இதுல தண்ணியை கலக்கலல? சிச்சு காக்கா கோவமா, சோட்டோ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? பால்ல தண்ணி கலக்கிற பழக்கம் என் பரம்பரையில யாருக்குமே கிடையாது. என் மாடுங்களுக்கும் அது நல்லாவே தெரியும். அதனாலதான் எப்பவுமே நல்ல பாலை கறக்குதுங்க. இந்தா பணத்தை எடுத்து வச்சுட்டு 2 லிட்டர் பாலை எடுத்துக்கிட்டு போ. அப்படி காலையில நேரம் வியாபாரத்தை முடிச்சுட்டு சிச்சு காக்கா வீட்டுக்குள்ள போச்சு. டேய் சின்னம், எழுந்திருடா, மணி 8 ஆகுது, எழுந்திருடா, போய் மாடுங்களை மேய்க்க கூட்டிக்கிட்டு போ. அம்மா, இன்னைக்கு நாள் பூரா மாடுங்க கூடவா? ஐயோ அது கஷ்டமா. இப்படி சொன்னா எப்படிரா? அந்த மாடுங்களை வச்சுதான் நாம நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மாடுங்களை நல்லபடியா பாத்துக்கிறது நம்ம கடமை இல்லையா? எழுந்திரி, போய் மாடு மேய்ச்சிட்டு வா போ.
சிச்சு காக்கா உடனே சமைச்சு சின்னுவுக்கும் கொடுத்து அவளும் சாப்பிட்டு ஊர் தாண்டி இருக்கிற காட்டுக்கு அவளுடைய எருமை மாடுங்களை மேய்க்கிறதுக்கு கூட்டிக்கிட்டு போனா. சாயந்தர நேரம் திரும்ப கூட்டிட்டு வந்து கொட்டகையில கட்டி போட்டுட்டா. ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதும் எல்லாரும் வீட்டுல நல்லபடியா படுத்து தூங்கும்போது சிச்சு காக்கா மட்டும் மாட்டுக்கொட்டை பக்கத்துல படுத்துக்கிட்டு மாட்டுக்கு காவலுக்கு இருந்தா. ஒரு நாள் துணிக்குருவி அந்த பக்கமா போகும்போது, என்ன சிச்சு வெளியில படுத்திருக்க, உனக்கு கொசு கடிக்காதா? கடிச்சா கடிக்கட்டும் துணி, எனக்கு கொசு கடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. என் மாடுங்களை நல்லபடியா பாத்துக்கிறது பெரிய விஷயம். என் மாடுங்க நல்ல பலமான மாடுங்க, ஆசைப்பட்டு யாராவது திருடிக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது? அதான் காவலுக்கு இங்க படுத்திருக்கேன். அதை கேட்டு துணி, ஐயோ சிச்சு, இந்த ஊர்ல யாரும் எதுவும் திருட மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி போயிட்டா. இப்படி இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. சிச்சு காக்காவுக்கு அன்னைக்கு பட்டணத்துல ஏதோ ஒரு முக்கியமான வேலை. டே சின்னோ, இன்னைக்கு நான் பட்டணத்துக்கு போகணும், இன்னைக்கு மாடுங்களை மேய்க்கிற பொறுப்பு உன்கிட்ட தரேன், சரியா? ஆனா சின்னு அதுக்குள்ள பேட் எடுத்து கையில வச்சுக்கிட்டு, என்னது இன்னைக்கா? அம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிரிக்கெட் விளையாட போறாங்க, நானும் போகணும். நாள் பூரா இந்த மாடுங்க கூட இருந்தா நான் கிரிக்கெட் விளையாட முடியாதுல்லம்மா. அப்போ சிச்சு காக்கா யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா, அப்படின்னா ஒண்ணு பண்ணு, உன் ஃப்ரெண்ட்ஸு பன்னு புஜ்ஜி ரெண்டு பேரையுமே கூப்பிடு, நீங்க 3 பேருமே மாடுங்களை மேய்க்க காட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நல்ல புல்லு இருக்கிற இடமா பார்த்து மாடுங்களை கட்டி போட்டுருங்க, அதுக்கப்புறமா நீங்க 3 பேரும் சேர்ந்து அதே இடத்துல கிரிக்கெட் விளையாடலாம், என்ன? அதை கேட்டு சின்னு, ஆ இந்த ஐடியா நல்லா இருக்கு, சரிம்மா நீ சொன்ன மாதிரி புஜ்ஜி பண்ணுவ நான் கூடவே கூட்டிக்கிட்டு போறேன். சிச்சு காக்கா சந்தோஷமா அங்கிருந்து பட்டணத்துக்கு போச்சு. சின்ன காக்கா 10 எரும மாடுங்களை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறப்போ வழியில பன்னு புஜ்ஜிய பார்த்தான். டே பன்னு புஜ்ஜி வாங்க நம்ம காட்டுக்கு போலாம், எங்க அம்மா சொன்னாங்க காட்டுக்கு போய் மாடுங்களை மேய்ச்சிக்கிட்டே அங்க விளையாடுங்க அப்படின்னு. அட இது நல்ல ஐடியா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு, அம்மாவும் எதுவும் சொல்ல மாட்டாங்க தான், சரி வாங்க போலாம். அப்படி பசங்க 3 பேரும் காட்டுக்கு போய் நல்ல புல்லு இருக்கிற இடமா பார்த்து அந்த மாடுங்களை அங்கேயே மேய விட்டாங்க. அதுக்கப்புறமா பக்கத்துலயே இருக்கிற பாறை மேல உட்காந்துக்கிட்டு பசங்க 3 பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. டே சின்ன, உங்க அம்மா சூப்பர்டா, மாடு கொடுக்கற பாலை கறந்து எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்கல்ல? சின்னு ரொம்பவும் பெருமையா, ஆமா ஆமா எங்க அம்மா கிட்ட நிறைய பணம் இருக்கு, இந்த மாடுங்க தான் என்னுடைய பிக்சட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. சரி பன்னு, உங்க அம்மா என்ன வேலை பாக்குறாங்க? எங்க அம்மா கடையில வியாபாரம் பண்றாங்க, தினமும் சாக்லேட்டு பிஸ்கெட்டு இப்படி எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்க அம்மா கிட்ட இருக்கிற மாதிரி எங்க அம்மா கிட்ட பணம் இல்லடா, கடன் தான் அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மா வயல்ல வேலை பாக்குறாங்க, அவங்க காய்கறி செடி வளர்க்குறாங்க, அந்த காய்கறியை விற்கிறாங்க. அம்மா சொல்லுவாங்க பணத்தை விட நிம்மதி தான் ரொம்ப முக்கியம்னு. எப்படி பார்த்தாலும் சின்ன உங்க அம்மா தாண்டா எல்லாருலயும் அதிகமா சம்பாதிக்கிறவங்க.
ஆமா, அதுக்கு தான் மாடுங்கள அம்மா எப்பவுமே நல்லா பாத்துப்பாங்க. ராத்திரி நேரம் கூட அதுங்களுக்கு காவலுக்கு இருப்பாங்க. அப்படி அவங்க சாயந்தரம் வரைக்கும் அங்க விளையாடிட்டு மாடுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கட்டி போட்டுட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பட்டணத்துல இருந்து சிச்சு காக்கா வந்துச்சு. வரும்போது சின்னுக்காக சுட சுட பிரியாணி பொட்டலம் கொண்டு வந்துச்சு. டே சின்னு, மாடுங்க எல்லாம் இருக்கா? கணக்கு பண்ணியா? எல்லாம் இருக்குமா. சரி, எனக்காக என்னம்மா வாங்கிட்டு வந்த? உனக்கு பிடிக்கும்னு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்டா. சின்னு சந்தோஷமா அந்த பிரியாணியை சாப்பிட்டான். ராத்திரி நேரம் சிச்சு காக்கா, சரிடா நீ உள்ள படுத்துக்கோ, நான் போய் வெளியில படுத்துக்கிறேன் அப்படின்னு சிச்சு போய் வெளியில படுத்து தூங்குனான். சில நாட்களுக்கு அப்புறமா குளிர்காலம் வந்துச்சு. இந்த தடவை குளிர் சாதாரணமா இருக்கல. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு குளிர் இருந்துச்சு. பனி பொழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ராத்திரி நேரம் பனி பொழியறதுல மனுஷங்க உடம்பெல்லாம் உறையிற நிலைமையே வந்துருச்சு. விடிய காலையில குளிர் அதிகமா இருக்கும்போது யாராலையும் எழுந்திருக்க முடியாது. ஆனா சிச்சு காக்கா அப்படி இல்ல. அந்த குளிர்லயே 5 மணிக்கு எழுந்திருச்சு. சிச்சு, அப்பப்பா குளிர் தாங்க முடியல, ஆனா மாடுங்க எனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே என் கஸ்டமர்ஸ் எல்லாரும் சீக்கிரம் வந்துருவாங்க. அப்படி அந்த குளிர்லயே எழுந்திருச்சு போய் பாலை கறந்து டேபிள்ல கொண்டு வந்து வச்சா சிச்சு காக்கா. கொஞ்ச நேரத்துல துணிக்குருவி ஸ்வெட்டர்லாம் போட்டுக்கிட்டு அங்க வந்தா. ஏன் சிச்சு, நீ மனுஷிதானா இல்ல மிஷினா? இவ்வளவு குளிர்லயும் பால் கறந்து வச்சு விக்கிறதுக்கு வந்திருக்க. என்னால பெட்ஷீட்டை கூட எடுக்க முடியல, கஷ்டப்பட்டுதான் இங்க வந்தேன். இப்படி பயந்தா எப்படி டோனி? இந்த குளிர்ல சூடா பால் குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்தா, விலை மட்டும் குறைக்கல. சிச்சோ சீக்கிரம் குடு, உடம்பெல்லாம் உரைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த குளிர்ல ஃபேஸ் பேக் இல்ல, முக கழுவ கூட ரொம்ப பயமா இருக்கு. எல்லாரும் குளிர்ல பால் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சிச்சு காக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டு மாடுங்களை மேய்க்கிறதுக்காக காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா. அன்னைக்கு ராத்திரி நேரம் குளிர் ரொம்பவும் அதிகமா இருந்துச்சு. வெளியில பனிமழை பொழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அம்மா, இன்னைக்கு நீ வெளியில படுக்க போக வேண்டாமா, வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கோ, குளிர் தாங்க முடியாதும்மா. இல்லடா சின்ன, குளிர் எவ்வளவு அதிகமா இருந்தாலும் மாடுங்க ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தை பயன்படுத்தி திருடங்க யாராவது மாடுங்களை திருடிக்கிட்டு போயிட்டா அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டா. அப்படி சின்ன காக்கா எவ்வளவுதான் கெஞ்சினாலும் சிச்சு காக்கா மாடுங்க மேல இருக்கிற பாசத்துல வெளியிலேயே போய் படுத்துக்கிட்டா. அடுத்த நாள் காலையில துணிக்குருவி, லூசி புறா, சோட்டு கிளி 3 பேருமே பால் வாங்குறதுக்காக சிச்சுவோட வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னா அன்னைக்கு சிச்சு காக்கா பால் கொண்டு வந்து வைக்கவே இல்ல. என்ன இது, சிச்சு இன்னுமா பால் கறக்கல? மணி 7 ஆகுது, சூரியனே வந்துட்டானே. ஒருவேளை குளிரால எழுந்திருக்கலையே என்னவோ, ஒரு தடவை கூப்பிடலாம். சிச்சோ சிச்சோ. எவ்வளவு கூப்பிட்டாலும் பதில் இல்ல. 3 பேரும் பதட்டமா கதவை திறந்தாங்க. அப்ப உள்ள இருந்து சின்னுதான் வந்து கதவை திறந்தான். என்ன சின்னு, ஏன் அலற? உங்க அம்மா எங்க? அப்போ சின்னு காக்கா, அத்தை நேத்து அம்மாவை வெளியில போய் படுக்காதீங்கன்னு சொல்லியும் அவங்க வெளியிலயே போய் படுத்தாங்க. இப்போ எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா லக்ஷ்மி லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மூணு பேரும் உள்ள போய் பார்த்தாங்க. சிச்சு காக்கா பாவம் ஜுரத்துல படுத்த படுக்கையா இருந்தா. எல்லாரும் அவளை பார்த்து, ஐயோ சிச்சு, என்ன பண்ணிருக்க? இந்த குடல்ல யாராவது வெளியில படுப்பாங்களா? உனக்கு பைத்தியமா? அப்போ சிச்சு காக்கா, என்னோட மாடுங்க திருடனுங்க தூக்கிட்டு போயிட்டானுங்கண்ணா. ஐயோ என்ன சிச்சு, நம்ம ஊர்ல யாரு திருட போறாங்க? இந்த குளிர்ல திருடனா இருந்தாலும் இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருப்பா. உனக்கு இந்த பயம் போகணுமா? சரி பேசாம ஒன்னு பண்றியா? என்ன பண்ணணும்? இப்போ பட்டணத்துல சிசிடிவி கேமரா விற்கிறாங்கல்ல, அது கொஞ்சம் விலை கம்மியா தான் இருக்கும், சின்னதா தான் இருக்கும். அதை கொண்டு வந்து மாட்டுக்கொட்டகையில போட்டுடு. ராத்திரி நேரம் யாராவது வந்து மாட்டு திருடிக்கிட்டு போனா அதுல ரெக்கார்ட் ஆயிடும். அதை வச்சு நீ கண்டுபிடிச்சிக்கலாம், வெளியில படுக்க வேண்டாம். சிச்சு காக்கா சந்தோஷமா, அப்படியா, யாருன்னு கண்டுபிடிச்சிடலாமா? அப்ப நான் உள்ள படுத்துக்கலாமா? ஆமா, இந்த சின்ன விஷயத்துக்கு உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்கிறியா நீ? முதல்ல இந்த கஷாயத்தை குடி. துணிக்குருவி கொடுத்த ஐடியா சிச்சு காக்காவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஜுரம் விட்டதுக்கு அப்புறமா சிச்சு காக்கா உடனே பட்டணத்துக்கு போய் அங்கிருந்து சிசிடிவி கேமராவை கொண்டு வந்து எல்லா இடத்துலயும் ஃபிக்ஸ் பண்ணா. அன்னைக்கு ராத்திரி சிச்சு காக்கா வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு சூடா பாலை குடிச்சுக்கிட்டு கதகதப்பா போர்வைய போத்திக்கிட்டு டிவியில சிசிடிவி கேமரால என்னெல்லாம் ரெக்கார்ட் ஆகுதோ அது எல்லாத்தையுமே அவ பாத்துக்கிட்டு இருந்தா. சிச்சு அவளுடைய மனசுக்குள்ள, அப்பாடா, என் பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க, நானும் இங்க நல்லா தான் இருக்கேன். சில நேரத்துல துணி கொடுக்குற ஐடியா ரொம்ப நல்லா தான் இருக்கு. அன்னையில இருந்து சிச்சு காக்கா வெளியில படுக்காம வீட்டுக்குள்ளேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. பிசினாரி குருவியின் கல்யாண விருந்து. துணி குருவிக்கு அப்பா அம்மா இல்ல, ஆனாலும் அவ கவலைப்படல. சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு படிச்சா. ராவும் பகலுமா கஷ்டப்பட்டதுல அவளுக்கு பட்டணத்துல ஒரு நல்ல ஆபீஸ்ல நல்ல வேலையும் கிடைச்சது. வேலை கிடைச்ச மொதல் நாள்ல இருந்தே துணி சிக்கணும் அப்படிங்கறத ஆரம்பிச்சா. அவளுக்கு 10,000 ரூபாய் சம்பளம்னா அதுல 9,000 அவ எடுத்து வச்சிருவா. துணிக்குருவி எந்த அளவுக்கு சிக்கணும் அப்படின்னா துணி அவ மனசுக்குள்ள,
ஆபீஸ் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்கிருந்து ஆட்டோல போனா 50 ரூபா கேட்பாங்க. அதே 50 ரூபா எடுத்து வச்சா மாசத்துக்கு 1500 ரூபா ஆகும். எதுக்கு சும்மா ஆபீஸுக்கு ஆட்டோல போய்கிட்டு, இங்கிருந்து நடந்து போனா உடம்புக்கு தானே நல்லது.
அப்படி துணிக்குருவி தினமும் வண்டியில போனா செலவாகும் அப்படிங்கிறதுக்காக ஆபீஸ்க்கு நடந்துதான் போய்கிட்டு இருந்தா, வீட்டுக்கும் நடந்துதான் வந்துகிட்டு இருந்தா. அப்படி ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சு அவ அக்கௌண்ட்ல பணத்தை சேர்த்துக்கிட்டு இருந்தா. இப்ப அவளுடைய அக்கௌண்ட்ல 1,00,000 ரூபாய் சேர்ந்திருந்துச்சு. ஒரு நாள் காலையில அலாரம் அடிச்சாலும் கூட துணிக்குருவி இன்னும் படுத்து தூங்கிக்கிட்டு தான் இருந்தா. திடீர்னு துடிச்சு பிடிச்சு எழுந்திருச்சு பார்த்தா அப்ப டைம் 10 ஆயிருந்துச்சு.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு டைமு 10 மணி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல. இன்னைக்கு 9 மணிக்கு ஆபீஸ்ல மீட்டிங் இருக்குன்னு பாஸ் வேற சொன்னாரு. இவ்வளோ நேரம் கழிச்சு போனா என்னோட வேலையே கைவிட்டு போயிடும். இன்னைக்கு எப்படியாவது ஆட்டோ பண்ணிக்கிட்டு சீக்கிரமா ஆபீஸுக்கு கிளம்பிடணும்.
துணிக்குருவி பதட்டமா எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு தயாராகி பேக்கை எடுத்துக்கிட்டு தெருவுக்கு வந்தா.
அப்பதான் ஒரு ஆட்டோ அவ முன்னாடி வந்து நின்னுச்சு. அப்ப ஆட்டோ டிரைவர் சீட்டுல சிச்சு காக்கா தான் உக்காந்துகிட்டு இருந்துச்சு.
அக்கா, சீக்கிரமா பேர்ட்ஸ் டவருக்கு போலாமா? எனக்கு ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
சிச்சு காக்கா ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணாம மீட்டரை பார்த்து,
என்னது பேர்ட்ஸ் டவருக்கா? 150 ரூபா கொடுத்தா கண்டிப்பா இங்கிருந்து கூட்டிட்டு போறேன்.
துணி அது கேட்டு ஷாக் ஆனா.
என்னது 5 கிலோமீட்டருக்கு 150 ரூபாவா? அக்கா மீட்டரை போட்டுக்குங்கக்கா. ஆ, மீட்டரை போடணுமா? சரி சரி, மீட்டரை போட்டுக்கிறேன். ஆனா 5 கிலோமீட்டருக்கு 100 ரூபா ஆகும். அதுக்கப்புறம் வண்டியில இருந்து புகை வருதுல, அந்த புகைக்கு நான் 50 ரூபா ஃபைன் கட்டணும். அது ரெண்டும் சேர்ந்து 150 ரூபா. அக்கா நீங்க ரொம்ப ஏமாத்துறீங்க. நான் ஒவ்வொரு நாளும் நடந்து தான் போவேன். வேணும்னா 100 ரூபா கொடுக்குறேன், கூட்டிட்டு போறீங்களா? இங்கிருந்து உங்களை கூட்டிட்டு போய் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் இறக்கி விட்டுறேன். அங்கிருந்து நடந்து போறீங்களா? ஒழுங்கா காசு கொடுத்தா ஆபீஸ் கேட்லயே கொண்டு போய் விடுறேன். அக்கா ப்ளீஸ் அக்கா, என்ன புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு ஆஃபீஸ்ல மீட்டிங் இருக்கு. வேணும்னா 120 ரூபா கொடுக்குறேன், ப்ளீஸ் அக்கா.
சிச்சு காக்கா அரை மனசோடவே,
என்னது 120 ரூபா கொடுக்குறியா? சரி என்ன பண்றது, பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்க. சரி சரி, சீக்கிரமா ஆட்டோல ஏறு. ஆட்டோ வேற நிதானமா தான் போகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சிச்சு காக்கா 10 கிலோமீட்டர் வேகத்துல வண்டியை ஓட்டிக்கிட்டு அங்க இருக்கிற எல்லா தெருவையும் சுத்தி 2 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் துணியை கூட்டிட்டு வந்து ஆபீஸ்லயே விட்டா. அப்ப துணி கோவத்துல அந்த பணத்தை தூக்கி எறிஞ்சு,
இந்தா எடுத்துக்கோ உன்னோட 150 ரூபா. இந்த 150 ரூபாக்காக தானே என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன். என்னது உன் வாழ்க்கையை நான் நாசம் பண்ணிட்டேனா? எவ்வளவு சீக்கிரம் கூட்டிட்டு வந்து விட்டுருக்கேன்.
துணிக்குருவி பதட்டமா அவளுடைய கேபினுக்கு ஓடினா. அப்ப அவளுடைய பாஸ் கோவமா அவரும் வெளியே தான் நின்னுக்கிட்டு இருந்தாரு.
என்ன துணி, டைம் எவ்வளோ ஆச்சுன்னு பாத்தியா? 12 மணிக்கு ஆபீஸுக்கு வர 2 மணி நேரம் லேட்டா வந்துகிட்டு இருக்க. இன்னைக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னேன், உன்னால எல்லாமே நாசமா போச்சு. சார் ப்ளீஸ் சார், என்ன மன்னிச்சிடுங்க சார். வேலையில இருந்து மட்டும் தூக்கிடாதீங்க சார். இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ ஆபீஸுக்கே வர்றது வேண்டாம். கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து இன்னைக்குல இருந்தே உன்னோட வேலைய நிறுத்திக்கோ.
துணியோட இதயம் சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. அவளுடைய சிக்கனம், அவ கஷ்டம் எல்லாமே வீணா போயிடுச்சு. அவ அழுதுகிட்டே அவளுடைய ரூமுக்கு வந்துட்டா. துணிக்குருவி வீட்டுல உக்காந்துக்கிட்டு அவ எதிர்காலத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது புரோக்கர் வேலை செய்யற அவளுடைய தோழியான மகிக்கழுகு அங்க வந்துச்சு.
துணி, என்ன ஆச்சு? ஒரு மாதிரியா இருக்க. ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, இன்னும் கிளம்பலையா?
துணி என்ன நடந்துச்சோ அத சொல்லி,
மகி, எல்லாமே அந்த சிச்சு காக்கானாலதான் என் வேலையே போயிடுச்சு. இனிமே நான் என்ன பண்றது? வேலை போனா போட்ட விடு, நடந்தது என்னவோ நடந்து போச்சு. நான் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹாயா போய் செட்டில் ஆயிடு. அதுக்கப்புறம் நீ வேலைக்கே போறது வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு போ. என்னது கல்யாணமா? ஆமா, பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
பையன் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு மாசத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளம். நீயும் இனிமே சந்தோஷமா இருக்கலாம். பையனும் உன்ன மாதிரி தான் ஒண்டியா இருக்கான். உன் போட்டோவை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. 1 லட்ச ரூபா சம்பளமா? இருந்தாலும் நான் 1 லட்ச ரூபா தான் சேர்த்து வச்சிருக்கேன். கல்யாண செலவு அப்படி இப்படின்னா ரொம்ப செலவாகுமே. அவ்வளோ பணத்துக்கு எங்க போறது? அதெல்லாம் பரவாயில்ல, பையன் வீட்டுல இருந்து எந்த விதமான வரதட்சணையும் கேட்கல. சிம்பிளா தான் கல்யாணம்.
துணிக்குருவி யோசிச்சு பார்த்து,
மகி, ஆனா ஒரு கண்டிஷன். கல்யாணம் 1 லட்ச ரூபாக்குள்ளதான் செலவெல்லாம் பாத்துக்கணும். ஏன்னா அதுக்கு மேல செலவு பண்றதுக்கு என்கிட்டயும் காசு இல்ல. காசு சிக்கனமா இருக்கணும்ல. அம்மா தாயே, அதெல்லாம் பரவாயில்ல, கல்யாணத்தை நானே முன்னாடி நின்னு நடத்தி கொடுக்கறேன்.
அப்படி கல்யாண நாளும் வந்துச்சு. துணிக்குருவி அவளுடைய கஞ்ச புத்தியால அவ கல்யாணத்துக்கு ஊர்ல இருக்கிற 20 பேரை மட்டும்தான் அவ கூப்பிட்டிருந்தா. கல்யாண மாப்பிள்ளையான லூசிக்கு தோழிதான் சிச்சு காக்கா. கல்யாணத்துக்கு சிச்சு காக்காவும் வந்திருந்தா. அப்ப மணமேடையில உட்காந்துருந்த துணிய பார்த்து,
இந்த பறவையா? இதுதானே அன்னைக்கு ஆட்டோல வந்துட்டு 120 ரூபாக்கு அவ்வளோ பேரம் பேசிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு இதுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற பையனா? பரவாயில்லையே.
கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட்றதுக்காக எல்லாருமே வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எல்லாருக்கும் மகிக்கழகு சாப்பாடு பரிமாறுச்சு. மகிக்கழகு முதல்ல உட்காந்துருந்தவங்களுக்கு அங்க இருந்த எல்லா பலகாரத்தையும் சாப்பாட்டையும் நிறைய நிறைய போட்டுட்டா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்க.
இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த துணிக்குருவிக்கு வயிறெல்லாம் எரிய ஆரம்பிச்சுது. அவ அவளுடைய லட்ச ரூபாய் பட்ஜெட் பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
மகி, நீ உக்காரு, நானே எல்லாருக்கும் பரிமாறுறேன். நீ பரிமாறுறத பார்த்தா 1 லட்ச ரூபா தாண்டிடுற மாதிரி இருக்கு. நீ போய் பையன் பக்கத்துலயே உக்காந்துக்கோ. என்னது, நீயே எல்லாருக்கும் பரிமாறுறியா? நீ தான் கல்யாண பொண்ணு. பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாருக்கும் நானே பரிமாறுறேன். நான் தானே காசை சிக்கனமா செலவு பண்ணணும்.
துணிக்குருவி பரிமாறதுக்காக கரண்டியை எடுத்தா. முதல்ல அவ சிச்சு காக்காவுக்கு தான் வந்து பரிமாறினா. சாப்பிடுங்கன்னு சொன்னா. அங்க உட்காந்துருந்தவங்க இலையில எல்லாமே கரண்டியில எடுத்து போடல, ஸ்பூன்ல தான் எடுத்து போட்டா. அத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. சிச்சு காக்கா கோவமா துணிய முறைச்சு பார்த்து,
என்ன நீ பரிமாறுறியா இல்ல கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கியா? அக்கா, சும்மா வேஸ்ட் ஆக கூடாதுன்னு தான் கொஞ்சம் கொஞ்சமா பரிமாறுறேன்.
துணி எல்லாருக்குமே ஸ்பூன்ல தான் பரிமாறிக்கிட்டு இருந்தா. இலை தான் இருந்துச்சு, இலையில எந்த சாப்பாடும் இல்ல. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சிச்சு காக்காவுக்கு கோவம் தலைக்கு ஏறிச்சு. அவ உடனே எழுந்திருச்சு நின்னா. எல்லாருக்கும் முன்னாடியும் சத்தமா,
துணி, என்ன நீ கல்யாணத்துக்கு வர சொல்லிட்டு எங்களை அவமானப்படுத்துறியா? நீ போட்ட சாப்பாடை எங்களால சாப்பிட முடியுமா? இவ்வளோண்டு போட்டு வச்சிருக்கியே, இதை எப்படி சாப்பிடுறது? அவ்வளோ பிஸ்னரித்தனம் பண்ணா எப்படி?
துணி ரொம்ப பொறுமையா,
இங்க பாருங்கக்கா, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்ல. வேலை போனதுக்கு அப்புறம் நான் ஒண்டி தானே இருக்கேன். என்கிட்ட இருக்கிற 1 லட்ச ரூபாய் தான் எல்லா செலவையும் நான் பாத்துக்க வேண்டியதா இருக்கு. அதுக்குன்னு கல்யாணத்துக்கு வர சொல்லிட்டு இந்த மாதிரி காய்கறி சமையல போட்டு எங்களை சாகடிக்க பாக்குறியா? இப்பவே இவ்வளோ பிஸ்னரியா இருக்க. ஏ லூசி, உன் பொண்டாட்டி கூட நீ எப்படிதான் வாழ போறியோ?
எல்லாரும் சண்டைய பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கல்யாண மாப்பிள்ளையான லூசிபுரா எழுந்திருச்சு வந்தான். அவன் துணி பக்கத்துல வந்து நின்னு அவளுடைய தோள்ல கைய போட்டான். அதுக்கப்புறமா எல்லாரையும் பார்த்து,
நீ இரு, நானே அவங்களுக்கு பரிமாறுறேன். என்னோட கல்யாணத்துக்கு வந்துட்டு பசியில யாருமே திரும்பி போக கூடாதுல்ல, அதனால நானே பரிமாறுறேன்.
லூசிபுரா அவன் கிட்ட இருக்கிற போனை எடுத்து பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்க்கு கால் பண்ணான்.
ஹலோ, கிங்ஃபிஷர் ஹோட்டலா? நான் தான் லூசி பேசுறேன். 20 chicken biryani, mutton biryani, chicken 65 எல்லாத்தையும் இந்த குருவியோட கல்யாண மண்டபத்துக்கு அனுப்பி வச்சிருங்க. நான் காசை பே பண்றேன்.
அரை மணி நேரத்துல மணமணக்கிற பிரியாணி வந்துச்சு. எல்லாருமே வயிறார சாப்பிட்டாங்க. சிச்சு காக்கா 2 பொட்டல பிரியாணியை வீட்டுக்கே எடுத்துக்கிட்டு போச்சு. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா துணி ரொம்ப கவலையோட லூசி கிட்ட வந்து, என்ன மன்னிச்சிடுங்க, என்னால தானே எல்லாருக்கும் முன்னாடியும் உங்களுக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு.
இது உன்னோட பிஸ்னாரித்தனம் இல்ல, நீ பணத்தை சேர்த்து வைக்கிற. சரி, அந்த சிச்சு காக்கானால தானே உன்னோட வேலையும் உன்னை விட்டு போயிடுச்சு. சரி சரி, இனிமே பணத்தை பத்தி நீ கவலைப்படாத. எப்படிங்க கவலைப்படாம இருக்க முடியும்? என்னோட வேலையே என் கையை விட்டு போயிடுச்சு. நான் தான் கை நிறைய சம்பாதிக்கிறேனே, சம்பளம் கூட 1 லட்ச ரூபா வாங்குறேன். அதனால இன்னையிலிருந்து 50,000 ரூபா உனக்கு, 50,000 ரூபா எனக்கு, 50,000 ரூபா உனக்கு கொடுக்குறேன். நீ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கோ. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுக்கப்புறம் பணத்தை சம்பாதிக்கலாம்.
லூசி சொன்னது கேட்டு துணியோட கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சுது. அவளை நல்லபடியா புரிஞ்சுக்கிற புருஷன் கிடைச்சதுக்கு அவ ரொம்பவும் சந்தோஷப்பட்டா.
அப்படியாங்க? அப்போ நாளையில இருந்து நம்ம ஆபீஸுக்கு ஆட்டோல போலாமா இல்ல நடந்துகிட்டு போலாமா? ஆட்டோ பஸ்ஸுன்னு எதுவுமே வேண்டாம். உனக்காக நான் நாளையிலிருந்து நானே காரு வாங்குறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கார்லயே ஆபீஸுக்கு கிளம்பலாம்.
அன்னையிலிருந்து துணி ஒரு கஞ்ச பிசினாரியே இல்லாம சிக்கனமா செலவு பண்ற ஒரு பொறுப்பான பொண்ணா புது வாழ்க்கைய தொடங்குனா.